இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஆதி மனிதனின் பாறை ஓவியங்களை பார்க்கறதுக்கு. ஆமாங்க, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கத்தில் மீனாட்சியாபுரங்கிற கிராமத்தில் ஆமை மலை மற்றும் குன்றக்குடி மலை அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்குன்றுகளில் தான் ஆதி மனிதனின் பாறை ஓவியம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த ஓவியங்கள் சுமார் 3000 ஆண்டுகள் பழமையானது, அதாவது கிமு 1500ஆம் காலகட்டத்தை சேர்ந்ததுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இன்னைக்கு வளர்ந்துட்டு வர கலைகள் மற்றும் தகவல் தொடர்புக்கு முன்னோடி இந்த பாறை ஓவியங்கள்னு சொல்லலாம். அன்னைக்கு இங்கே வாழ்ந்த மனிதன் தன் கண்ணில் எதை பார்த்தானோ அந்த நிகழ்வுகளை ஓவியங்களாக பதிவு பண்ணியிருக்கான். இந்த ஓவியத்தில் மனிதர்கள் விலங்குகளை வேட்டையாடுற காட்சிகளை பார்க்க முடியுது. ஒரு பகுதியில் மக்கள் கையில் ஆயுதங்களோட ஒரு விலங்கை சுற்றி வளைச்சு ஆரவாரம் பண்ணுறாங்க. இன்னொரு பகுதியில் ஒரு விலங்கை மனிதன் இழுத்துட்டு வர மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. இதில் யானை, புலி, கருவுற்ற ஒரு விலங்கும் இருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. சூரியன் வரையப்பட்டிருக்கு. அது பக்கத்திலேயே பறக்கும் பறவை போன்ற ஒரு அமைப்பும் இருக்கு. இதை சிலர் அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், அதாவது பறக்கும் தட்டா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஓவியம் மட்டும் இல்லைங்க, இந்த குகைகளும் ஆதி மனிதன் தன் கைகளால் உருவாக்கின ஒன்று தான். இந்த குன்று முழுக்க பல குகைகளை பார்க்க முடியுது. குறிப்பாக குன்றுக்கு கீழே மட்டும் இல்லாமல் குன்றுக்கு மேலேயும் குகைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் ஓவியங்கள் காணப்படுது. இதை பார்க்கும்போது அன்னைக்கு வாழ்ந்த மனிதனுடைய உடலமைப்பு எப்படி இருந்திருக்கும், எதுக்காக மலைக்குன்றுகள் மேலே குகையை அமைச்சு வாழ்ந்திருக்காங்கன்னு பல கேள்விகள் எழுது. இது மட்டும் இல்லாமல் இந்த குகைகளில் சித்தர்கள் பலர் வாழ்ந்திருக்காங்க, தவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த குன்றுகளை சுற்றி சமண படுக்கைகளும் காணப்படுதுங்கிறது கூடுதல் சிறப்பு. இதெல்லாம் நேரில் போய் பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பூட்டுற அனுபவமாக இருந்தது. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா நிச்சயம் நேரில் போய் பாருங்கள். கூடுதல் தகவலுக்கு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா.